Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தமாக காவேரி உட்காந்துட்டே இருக்காங்க. விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து என்ன காவேரி, என்ன திடீர்னு இவ்வளோ மூட் ஆஃபாக இருக்கு, என்ன சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை யார் யார் எப்படிப்பட்டவங்கன்றதை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக வந்து ஷாக்கும் ஆகுறாங்க. என்ன நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு அப்படி என்ன பிரச்சனை, இங்கே பாரு நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தயவு செஞ்சு நீ என்னை மன்னிச்சிடுமா, அதுக்காக இப்படி எல்லாம் பேசாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் என்ன தப்பு பண்ணீங்க, இப்போ வரைக்கும் நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, தப்பு பண்ணது எல்லாம் நான் தான், உங்களை நம்பினது என்னுடைய தப்புன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நம்ம காவேரி நினச்சிக்கிட்டுறாங்க. நினச்சிக்கிட்டு வேற எதுவுமே பேசாமல் சைலண்டாகவே இருக்காங்க. உடனே ரொம்பவே வருத்தப்படுற விஜய் வந்து ஏன் என்னாச்சு காவேரிக்கு, காவேரி ஏன் இந்த அளவுக்கு மூட் அவுட்டாக இருக்கா, அதுக்கான ரீசன் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் ஒரு பக்கம் இருக்காங்க நம்ம காவேரியை நினைச்சு. ஒருவேளை நம்ம காவேரி இப்படி கோவமா இருக்கிறதுக்கான காரணமே நம்ம விஜய் தான்ற விஷயம் தெரிஞ்சா விஜய் காவேரியை சமாதானப்படுத்த என்ன செய்ய போறாங்க, இதனால காவேரி சமாதானம் ஆகி நம்ம விஜயை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமா அவங்களோட லைஃபை வாழுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.